இப்பதிவில் கண்ணன் திரௌபதிக்கு கருணை காட்டிய காரணம் என்ன என்பதை சிறு கதையாய் காண்போம். பல சந்தர்ப்பங்களில் கிருஷ்ணர் பாண்டவர்களின் துணைவியான திரௌபதியை இழிவுகளிலிருந்து பழி ஏற்படாமல் காப்பாற்றி வந்தார். கிருஷ்ணர் திரௌபதிக்கு காண்பித்த கருணையின் காரணத்தை சத்யபாமாவும் ருக்மணியும் அறிய ஆர்வம் கொண்டனர். கிருஷ்ணர் அவர்களது சந்தேகங்களை தீர்த்து வைக்க ஒரு நாள் இருவரையும் தன்னுடன் திரௌபதியின் அரண்மனைக்கு அழைத்து சென்றார். அவர்கள் அங்கு சென்றபோது திரௌபதி தனது குளியலை முடித்துவிட்டு கூந்தலை சீவிக் கொண்டிருந்தாள். கிருஷ்ணர் ருக்மணியையும் சத்யபாமாவையும் திரௌபதியின் கூந்தலை நீவி விடுமாறு கூறினார். சற்று கோபமாக இருந்தாலும் இருவரும் கிருஷ்ணரின் ஆணைக்கு இணங்கினர். திரௌபதியின் கூந்தலை அவர்கள் சீவும் பொழுது ஒவ்வொரு உரோமத்திலிருந்தும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்ற ஒலி வருவதை கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். கிருஷ்ணரின் மீது திரௌபதி கொண்ட பக்தியை புரிந்து கொண்டனர். அவள் மீது கிருஷ்ணர் பொழியும் அருளுக்கு திரௌபதி முற்றிலும் தகுதியானவள் என்பதையும் அவர்கள் உணர்ந்தார்கள். கிருஷ்ணர் மீது இருந்த அன்பு, ஈடுபாடு மற்றும் பக்தி திரௌபதியின் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்து இருந்தது. கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்த திரௌபதி பக்தியின் உச்சத்தில் இருந்தாள். முழு மனதோடு வணங்கும் பக்தியின் வேண்டுதல்களை கிருஷ்ணர் அங்கீகரிக்காமல் இருப்பாரா? நாம ஜபம் என்ற எளிய சாதனை மூலம் இறைவனின் பரிபூரண அனுக்கிரகத்தை திரௌபதி பெற்றாள். கிருஷ்ண பக்தி செய்வோர்களை பரமாத்மா எப்படி ஆசையோடு பார்க்கிறார் பாருங்கள்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.
இதுபோன்ற ஸ்ரீகிருஷ்ணரின் அரிய தகவல்களை தொடர்ந்து காண லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். விரைவில் அடுத்த தகவலில் சந்திப்போம். ஜெய் கிருஷ்ணா.